அவரது வெளியீட்டாளர் யார் என்று எனக்குத் தெரியும். அது அவரது ஒரே நாவல் அல்ல, உங்களுக்குத் தெரியும். அவர் இத்தாலியிலிருந்து கேள்விப்பட்டதில்லை என்பதைக் கண்டுபிடித்தேன். பின்னர் டக்ளஸின் திடீர் மரணம் வந்தது. அந்த மற்ற கையெழுத்து பிரதி உலகில் இருந்தவரை எனக்கு பாதுகாப்பு இல்லை. நிச்சயமாக அது அவரது விளைவுகளில் ஒன்றாக இருக்க வேண்டும். மேலும் இவை அவரது தாயாரிடம் திருப்பித் தரப்படும். நான் பார்க்கிறேன் வேலையில் இருந்த கும்பல். அவர்களில் ஒருவர் வீட்டிற்குள் வேலைக்காரனாக நுழைந்தார். நான் அந்த விஷயத்தை நேர்மையாகச் செய்ய விரும்பினேன். நான் உண்மையிலேயே உண்மையாகவே செய்தேன். வீட்டையும் அதில் உள்ள அனைத்தையும் வாங்க தயாராக இருந்தேன். அவள் கேட்க விரும்பும் எந்த விலையையும் நான் வழங்கினேன். மற்ற அனைத்தும் தோல்வியடைந்த போது நான் வேறு வழியில் முயற்சித்தேன். இப்போது, மிஸ்டர் ஹோம்ஸ், நான் டக்ளஸிடம் மிகவும் கடுமையாக இருந்தேன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். கடவுளுக்குத் தெரியும், அதற்காக நான் வருந்துகிறேன். என் முழு எதிர்காலத்தையும் ஆபத்தில் வைத்து வேறு என்ன செய்ய முடியும்? ஷெர்லாக் ஹோம்ஸ் தோள்களை குலுக்கிக் கொண்டார். சரி, சரி என்று அவர் கூறினார். வழக்கம் போல் நான் ஒரு குற்றத்தைச் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். முதல் வகுப்பு பாணியில் உலகைச் சுற்றி வர எவ்வளவு செலவாகும்? அந்த பெண் ஆச்சரியத்துடன் பார்த்தாள். 5000 பவுண்டுகளில் இதைச் செய்ய முடியுமா? சரி, நான் அப்படித்தான் நினைக்க வேண்டும். உண்மையில் மிகவும் நல்லது. அதற்கான காசோலையில் நீங்கள் கையெழுத்திடுவீர்கள் என்று நினைக்கிறேன். அது திருமதி மேபர்லிக்கு வருவதை நான் பார்ப்பேன். நீங்கள் அவளுக்கு கொஞ்சம் காற்று மாற்ற வேண்டும். இதற்கிடையில் பெண்மணி, அவர் எச்சரிக்கையுடன் ஒரு ஆள்காட்டி விரலை அசைத்தார். ஒரு கவனமாயிரு, ஒரு கவனமாயிரு. அந்த அழகான கைகளை வெட்டாமல் நீங்கள் எப்போதும் முனைகள் கொண்ட கருவிகளுடன் விளையாட முடியாது.